உறவுகளுக்கு வணக்கம். நான் கிட்டத்தட்ட ஒரு இரண்டாயிரம் காணொலியில பதிவு பண்ணியிருக்கிறேன். அந்த இரண்டாயிரம் காணொலிகளையும் தொடங்குறப்ப நான் இப்படிதான் தொடங்குவேன். ஆஹ் எல்லாரையும் நான் உறவுகளாக தான் நினைக்கிறேன். இது ஒரு சொந்தங்கள்கிட்ட ஒரு உரையாடல். வன்னிய சமுதாயம் இந்த சுதந்திர இந்தியாவில பெருமளவுல வீழ்த்தப்பட்ட ஒரு சமுதாயம்னு நான் முறை முறை பதிவு பண்ணியிருக்கிறேன். அது உண்மையும் கூடத்தான். நாடு எப்ப ஜனநாயக முறைக்கு வந்துச்சோ அப்ப இந்த வன்னிய சமுதாயம் வீழ்ச்சி அடைய தொடங்கிடுச்சு. இந்த வன்னியருக்கு தெரிஞ்சதெல்லாம் வேளாண்மை செய்யறது. இன்னைக்கும் பாத்துங்க, பலாப்பழத்துல ஐஸ்கிரீம் செய்யறாங்க, நாட்டு விதைகளை எல்லாம் வீட்டெடுத்து இங்க வச்சிருக்கிறாங்க. வேளாண்மை செய்யறதும் வாளோடும் வேலோடும் போர் புரிவது மட்டுமே தொழிலாக இருந்த இந்த வன்னிய சமுதாயம் தற்காலத்துல வணிகத்தின் பக்கம் திரும்பினாலும் தொழில் பக்கம் திரும்பினாலும் மட்டும்தான் மீள முடியும் என்கின்ற சூழ்நிலையில இந்த மாதிரியான ஒரு முயற்சியை எடுத்திருக்கக்கூடிய அண்ணன் திரு மோகன் அவர்களுக்கு நன்றி கடனோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாம நாங்க இன்னைக்கு பல யூடியூபர்கள் உருவாவதற்கு காரணம் அண்ணன் அண்ணல் அவர்கள் தான். அவர்களுடைய உரைகளை, அவருடைய வரலாற்று ஆய்வுகளை எல்லாம் ஆஹ் தெரிஞ்சுக்கிட்டு தான், அதை காட்டுறதான் இதை நம்மளுடைய உறவுகள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்ன்ற முயற்சி பண்றோம். நாம தொழில் ஒண்ணு தொடங்கணும்ன்ற முன்னாடி நாம மிகப்பெரிய அளவிற்கான மக்கள் தொகை அடிப்படையில தமிழ்நாடெங்கும் பறந்து விரிந்திருக்கிறோம், தமிழ்நாடை கடந்தும் பறந்து விரிந்திருக்கிறோம். ஒரு தொழில் எதை முன்னிலைப்படுத்தி போகுதுன்னா நுகர் நுகர்வோர்களை முன்னிலைப்படுத்தி தான் போயிட்டு இருக்கு. நாம ஒரு நுகர்வோர் சமுதாயம், மிகப்பெரிய ஒரு நுகர்வோர் சமுதாயம். இது நுகர்வோர் சமுதாயமா மட்டுமே இருந்துகிட்டு இருக்கிறதா வேதனையா இருந்துகிட்டு இருக்கு. பல சமுதாயங்கள் தேர்ந்து நாம நாம பல படிப்பினைகளை கத்துக்கணும். நான் இருபத்தி மூன்று வயதுல தொழில் தொடங்க ஆரம்பிச்சேன். நான் படிச்சது பிஇ சிவில். ஆனா ஒரு ஒரு விபத்தா சோலார் பக்கம் திரும்பினேன். அதிமுகவை சேர்ந்த ஒரு அமைச்சருடைய உறவினர் வழியா முத முதல்ல வெண்டார்ஷிப் கிடைச்சது. அவர்கிட்ட வெண்டார்ஷிப் எடுத்து பண்ணேன். அவரு எனக்கு ஒரு கான்ட்ராக்ட் வேலையா செய்யறதுக்கு உதவி புரிய தொடங்கினாரு. ஆனா இந்த சோலார் ஃபீல்டு, அதாவது டெனாவில class one contract, Tamil Nadu energy development ஏஜென்சின்னு சொல்லுவாங்க, அதாவது ரினியூவபிள் எனர்ஜிஸ், அதுல இருந்து இறக்கக்கூடிய அதுல இருந்து கான்ட்ராக்டர். ஆனா என்னால கடலூர், விழுப்புரம், காஞ்சிபுரம் இப்பயுமே பார்த்தாலும் சரி, இந்த பதினைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட வீடுகள் நாங்க சோலார் பொருத்திருக்கிறோம். இதே காஞ்சிபுரம் மாவட்டத்துல, திருவண்ணாமலை மாவட்டத்துல நீங்க எந்த வீட்டுல அண்ணாந்து பார்த்து உங்க வீட்டுல பசுமை வீடு திட்டத்துல சோலார் வச்சிருந்தீங்கன்னா அதெல்லாம் எங்க கைப்பற்றிருக்கும், எங்களுடைய உழைப்பு அதுல இருந்திருக்கும். இந்த பத்து ஆண்டுகள்ல பதினைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட வீடுகள்ல நாம சோலார் பொருத்திருக்கோம் ஒரு ஆறு ஆண்டு குறுகிய காலகட்டத்துல. ஆனாலும் அதுல நான் பெற்ற படிப்பினைகள் அதிகம். இப்ப நம்ம இப்ப வர சமுதாயங்கள்தான் சாதியின் தாக்கம் அதிகமா இருந்துகிட்டு இருக்கு. அதற்கு காரணம் என்னன்னா, வன்னியர்களை ஒதுக்கக்கூடிய சூழ்நிலையை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம், வன்னியர்களை தனிமைப்படுத்தக்கூடிய சூழ்நிலையில வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதாவது தொழில வன்னியருக்கு என்னடா தொழில் செய்ய தெரியும், உங்களோட அடிதடி அடிதடி என்னடா செய்ய தெரியும் அப்படி என்கின்ற வாசகம் ஒவ்வொரு இடங்களையும் நம்ம காதில் அமைந்துட்டு இருக்கு. அடிதடி பண்ண சமுதாயமா இந்த சமுதாயம், பாராண்ட சமுதாயம் இல்லை இந்த சமுதாயம். இந்த சமுதாயம் வணிகத்தின் பக்கம் திரும்பினாதான், பொருளாதார ரீதியா முன்னேறினாதான் நம்ம இன்னுமா விழுப்புரத்திலையும் கடலூர்லையும் காஞ்சிபுரத்திலையும் திருவண்ணாமலையிலையும் அதிகப்படியான கூரை வீடுகள் இருக்கிறதுக்கான காரணம் அதிகப்படியான கூரை வீடுகள்ல வன்னியர்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இந்த சோலார் சம்பந்தப்பட்ட தொழில் தொழில்கள்ல கவுண்டருடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கும். என்னால ஈரோடு பக்கமும் திருப்பூர் பக்கமும் என்னால தொழில் நடத்த முடியல, அவருடைய ஆதிக்கம் அதிகமா இருந்துச்சு. அதில் நான் அவங்களை குறை சொல்லவே மாட்டேன். அவர்களுடைய ஒற்றுமையை நான் உண்மையாலுமே பாராட்ட, அவருடைய ஒற்றுமையை கண்டு வியந்து போக. அந்த மாதிரியான ஒற்றுமை இந்த வன்னிய சமுதாயத்தினோட ஏன் இல்லைன்றதுதான். இந்த திருக்குமரன் பெயிண்ட்ஸ் எல்லாம் பார்க்கிறப்ப அது ஒரு அது அலாத்தியான ஒரு துணிச்சல் வேணும், அலாத்தியான ஒரு தைரியம் வேணும். ஒரு பெயிண்ட் நிறுவனம் ஆரம்பிச்சு அதை சந்தைப்படுத்துதல்ன்றது மிகப்பெரிய சவாலான ஒரு விஷயம். அதை தொடங்கினதுக்கே மிகப்பெரிய அவருக்கு ஒரு சல்யூட்டை போடணும். இன்னொன்னு, இந்த ஜெயலட்சுமி கடலை மிட்டாய் அவங்க சொல்லியிருந்தாங்க, நான் பத்தாவது படிப்பை நிறுத்திட்டு நான் பல இடங்கள்ல வேலை செஞ்சு இன்னைக்கு எனக்கு பதினஞ்சு பேருக்கு வேலை கொடுத்துருக்கிறேன்றது. எப்படி நாம நம்ம அப்பா பேரை அடையாளமா வச்சுக்கிறோமோ, நம்ம பிறந்த ஊரை அடையாளமா வச்சுக்கிறோமோ, நம்ம பிறந்த சாதியை நம்ம அடையாளமா வச்சுக்கிறோமோ, அதே மாதிரி நம்மளுடைய தொழில் தான் நம்மளுடைய அடையாளம். இப்ப திருக்குமரன் பெயிண்ட்ஸோடைய நிறுவனத்தை போய் கேட்டா அவருடைய அடையாளம் திருக்குமரன் பெயிண்ட்ஸ் தான். இப்ப முன்னாடி பேசுற அண்ணனுடைய அடையாளம் கேட்டா ஜெயலட்சுமி கடலை மிட்டாய் தான். அதற்கு அப்புறம் தான் அவங்க அப்பா பேரே வரும். நான் அடையாளத்துக்கு ரொம்ப ஏங்கி இருக்கிறேன். ஆஹ் அதனாலதான் நம்ம தொழிலை கடந்து இன்னைக்கு ஒரு அஞ்சு இன்சுலேஷன் பண்றதை தாண்டி இன்னொரு இடத்துல முக்கியமான விஷயங்களை பேசணும்னா அதுக்கு நான் முன்னுரிமை கொடுப்பேன். எங்க தாத்தாவுக்கு மொத்தம் நாலு சம்சாரம், நாலு சம்சாரம், பதினேழு பிள்ளைங்க, பெரிய குடும்பம். ஆஹ் இன்னொன்னு வன்னியர்களுடைய வரலாற்றை இப்ப சுதந்திர இந்தியாவில பேசுற என் குடும்பத்தை தாண்டி பேச முடியாது, அதை நான் பின்னாடி சொல்றேன். நாலு சம்சாரம், பதினேழு பிள்ளைங்க. இப்ப நான் என்ன அடையாளப்படுத்தணும்னு வச்சுக்கோங்க, எங்க பள்ளிக்கூடத்துல எங்க அப்பா பேரை சொல்லி அடையாளப்படுத்திக்க முடியாது, பெரிய ஏக்கம் இருக்கும். எங்க அப்பா அப்படியே கிடையாது. எங்க தாத்தா வைஸ் சேர்மனா இருந்தாங்க. எங்க எங்களுடைய உறவினர்கள் ஃபுல்லா சட்டமன்ற உறுப்பினர்களா, ஒரு ஊராட்சி மன்ற ஒரு ஒன்றிய குழு உறுப்பினர்களா, மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர்களா அப்படி இருந்தாங்க. எங்க தாத்தாவுடைய எங்க எங்க தாத்தாவுக்கும் எங்க அப்பாவுக்குமான இடைவெளி என்பது ஆண்டாண்டு அடிமை மாதிரி தான் இருக்கும். எங்க அப்பா எங்க தாத்தாலாம் எங்க அப்பாட்ட சராசரியா பேசி நான் பார்த்தது இல்லை. எங்க தாத்தா மேல உட்காந்துருப்பாரு, எங்க அப்பா கீழே உட்காந்துருப்பாரு, அப்படிதான் இருக்கும். எங்க தாத்தாவுடைய தாத்தா அவர் எப்படி வாழ்ந்தாரோ அது எங்க எங்க அப்பாட்ட கடத்தாம போயிட்டார். இப்ப நான் அடையாளப்படுத்திக்கிறேன்னா என்ன பண்ணா, கோவிந்தராஜ மன்னர் பேர, அப்படி எல்லாம் வீரமணியோடைய தம்பி பையன், இல்லைன்னா குமாரோடைய அண்ணன் பையன், இப்படியே அடையாளப்படுத்திட்டு இருந்தோம். ஆனா அந்த குடும்பத்துல அதிகமா உழைச்சது யாருன்னா எங்க அப்பா உழைச்சிருப்பார், விவசாயத்துல உழைச்சிட்டு வந்திருப்பார். ஆனா இவங்க வெளிவட்டார பழக்க வழக்கத்துல அதிகமா ஓடிட்டு இருந்தாங்க. ஆனா நம்ம உழைப்பை செலுத்துறோம்னா அதை எப்படி செலுத்துறோம், எப்படி சந்தைப்படுத்துறோம், எப்படி நுகர்வோன்றதையும் தெரியணும். இன்னொன்னு, எனக்கு வந்து ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க, ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க. மருத்துவர் ஐயா அவர்கள் எனக்கு வந்து மிகப்பெரிய தீர்க்கதரிசி மாதிரி தான். இருபத்தி ஒன்பது வயசுல ஐயாட்ட நான் பிறந்த நாளுக்கு ஆசீர்வாதம் வாங்க போறப்ப எத்தனை வயசு ஆகுதுன்னு, இருபத்தி ஒன்பதுக்கு ஐயா அப்படின்னு. இந்த இருபத்தி ஒன்பது கடந்துட்டா முதிர்ச்சி ஆயிட்டன்ற மாதிரி ஆயிடுவாங்க, அடுத்த வருஷம் பண்றப்ப கல்யாணம் பண்ணிட்டு வந்துடுறான் அப்படின்னு. நான் அடுத்த வருஷம் எப்படி பார்த்தேன் ஏது பார்த்தாலும் தெரியல, திடீர்னு கல்யாணம். ஆஹ் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பா, ஒரு மிக மிகப்பெரிய எனக்கு ஒரு பக்கபலமா ஒரு மனைவி அமைஞ்சாங்க. அடுத்து முதல்ல ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சு, இரண்டாவது ஒரு பெண் குழந்தை, ரெண்டு பெண் குழந்தையும் கூப்பிட்டு ஐயாட்ட ஆசீர்வாதம் வாங்க போயிருந்தேன். என்னடா பெண் குழந்தை பிறந்தது ஏதாவது வருத்தமான கேட்டாங்க.
பெண் குழந்தை பிறந்தது மிகப்பெரிய பாக்கியமா நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். எங்க அக்காவுக்கு மூணு பெண் குழந்தை, அப்ப எனக்கு ரெண்டு பெண் குழந்தை, எங்க அக்காவுக்கு மூணு பெண் குழந்தை, இந்த ஐந்து பெண் குழந்தைகளுக்கும் பொறுப்பானவனா நான் இருக்கிறேன். அந்த ஐந்து பெண் குழந்தைகள் கிடைத்ததற்கு நாங்கள் மிகப்பெரிய பாக்கியசாலியா தான் உணர்றோம். ஏன்னா எங்களுடைய குடும்ப வரலாறு அப்படி. என் குடும்பத்துல பிறந்த ஆண்களை பத்தி அதிகமா இந்த தமிழ்நாடு அறிந்ததை விட பெண்களை பத்தி அதிகமா அறிஞ்சிருக்கோம். எங்க தாத்தாவுடைய சகோதரி, எங்க தாத்தா கூட பிறந்தவங்க ஏழு சகோதரி. எங்க தாத்தாவை ஆஹ் திருப்பதி மலையேறி மண்சோறு சாப்பிட்டு எங்க கொள்ளு தா கொள்ளு தாத்தாவும் கொள்ளு பாட்டியும் பெத்தெடுத்தாங்க. கோவிந்தராஜ மலர் அவருடைய அக்கா பேரு ஜெயலட்சுமி அம்மா. அவர்களுக்கு பன்னெண்டு குழந்தைங்க. நான் சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது காலகட்டத்துல சுயமரம் மாதிரி நடத்தினாங்க. அப்பொழுதே ராயர் வன்னியர் மகா சங்கத்தை தொடங்கிய, முதல் முதல்ல வன்னியர்களுக்கு என்று சங்கம் தொடங்கிய திரு பரங்கிப்பேட்டை ராயர் அவர்களுடைய குடும்பத்துல எங்க தாத்தாவுடைய சகோதரிய கொடுக்குறாங்க. அப்பயே அவர் கம்பவுண்டர், கிட்டத்தட்ட மருத்துவர் மாதிரி பல உயிர்களை காப்பாத்தின கம்பவுண்டர். பன்னெண்டு குழந்தை. முதல் குழந்தை, முதல் பிள்ளை மருத்துவ இன்ஜினியரிங்கா படிக்கிறாங்க, அண்ணாமலை யூனிவர்சிட்டியில இன்ஜினியரிங் படிக்கிறாங்க. ரெண்டாவது பையன் ஸ்டான்லியில மருத்துவம் படிக்கிறாரு. பன்னெண்டாவது குழந்தை கை குழந்தை. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஜெயலட்சுமி அம்மாருடைய, அதாவது எங்க தாத்தாவுடைய மைத்துனர் காலமாயிடுறாங்க. கடைசி கைப்பிள்ளைய வச்சுக்கிட்டு எங்க தாத்தாவுடைய அக்கா எங்க வீட்டுக்கு வந்தப்ப எங்க தாத்தா என்ன பண்ணிருக்கிறாரு, நான் விவசாயம் பார்த்துட்டு இருக்கிறேன், பதினேழு பிள்ளையும் படிச்சுட்டா இருக்கிறானுங்க, உன் பிள்ளையும் கொண்டு வந்து உன் நிலத்தையில நான் பாத்துக்கிறேன், விவசாயம் பண்ணிடலான்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அவங்க தனி வைராக்கியமா ஒரு சிங்கிள் உமன், இப்ப செய்யறது வேற. அப்ப பன்னெண்டு பிள்ளைங்க கடைசி கைப்பிள்ளையும் தூக்கிக்கிட்டு போய் அந்த பன்னெண்டு பேர்ல, இப்ப சொல்லலனாலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது காலகட்டங்கள்ல பன்னெண்டு பேர்ல எட்டு பேரை மருத்துவராக்குனாங்க. தமிழ்நாட்டுல அந்நிய சமுதாயத்திலிருந்து முதல் முதல்ல டிஜிபியா ஒருத்தவங்க வந்தாங்க. நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க டிஜிபியா வன்னியர் சமுதாயத்துல இருந்து இல்லைன்னு. வன்னியர் சமுதாயத்திலிருந்து திரு ராஜமோகன் அவர்கள் டிஜிபியா இருந்தாங்க. அவர்கள் ஜெயலட்சுமி அவர்களுடைய வைத்து பிள்ளைதான் மூன்றாவது பிள்ளை இருந்தாங்க. இரண்டாவது பத்மஸ்ரீ ராஜசேகரன் அவர்கள் தேர்வுக்குழுடைய மத்திய மருத்துவக் கல்வி தேர்வுக்குழுவினுடைய தலைவரா இருந்தாங்க. அவர் மிக முக்கியமான பலருக்கும் உறவினரும் கூட, அண்ணனுக்கு அறிஞ்சிருக்க கூடும். அந்த பன்னெண்டு பேர் தான் தமிழ் தமிழ்நாட்டுல எந்த ஒரு வன்னியர் முக்கியஸ்தர்களை பார்த்தாலும் அவருடைய உறவினர்களா இருப்பாங்க. எனக்கு முந்தின தலைமுறையில எங்களுடைய அத்தை, எங்க எங்க அப்பாவுடைய அத்தை அவ்வளவு பெருமை சேர்த்திருந்தாங்கன்னா, இந்த தலைமுறையில எங்களுடைய அத்தை பேத்திங்க ஒரே குடும்பத்துல ஒரே ஐஏஎஸ் கலெக்டர், ஒரு ஐபிஎஸ், என்னோட சொந்த அத்தையோட பேத்தி. இதெல்லாம் எங்களுடைய குடும்பத்துக்கு பெண்கள் சேர்த்த பேர். இது எல்லாமே கல்வியால வந்துச்சு. நான் தொழில் செஞ்சு என் குடும்பத்துக்கு பேர் சேர்த்துடணும் அப்படின்ற முயற்சியில போயிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு இருபத்தி மூன்று வயதுல எப்படி கையாளுறதுன்றது தெரியாம இருந்தானான்றது தெரியல. கிட்டத்தட்ட இந்த நாள் வரைக்கும் பதினைந்தாயிரம் ரூபாய் எனக்கு குறைஞ்சபட்சம் ஒரு பத்து கோடி ரூபாய்க்கு மேல தன்னிச்சையா செலவு வேலை செஞ்சிருந்திருப்பேன். இத்தனைக்கும் அது என்னன்னா ஒரே ஒரு ரூபா முதலீடு இல்லை, ஒரே ஒரு ரூபா முதலீடு இல்லை, எல்லாமே கான்டாக்ட் தொடர்புகள் தான். தொடர்புகள் வாயிலாக நாம உழைப்பின் வாயிலாக பத்து கோடி ரூபாய்க்கு மேல எடுத்து வேலை செஞ்சிருந்தேன். ஆனால் அது தொடர்ச்சியா பண்ணானா அதுல நான் தோல்வி அடைஞ்சிருந்தேன். இப்ப பல வேலைகளை செய்வேன். இந்த கோவிட் டைம் எல்லாம் கடலை மிட்டாய் வியாபாரம் பண்ணிருந்தோம். கோவில்பட்டில இருந்து கடலை மிட்டாய் வாங்கிட்டு வந்து கடைகளுக்கு விநியோகம் பண்ணிருந்தோம். நல்ல லாபம். இப்ப எல்லாருமே நான் அதை விட்டு சொல்லிட்டு தான் வந்திருக்கிறேன். ஜெயலட்சுமி கடலை மிட்டாய் நான் கடலூரை நாங்க எடுத்துக்கிறோன்னே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கிறேன். ஏன்னா நாங்க அதுல இருந்து வியாபாரம் பண்றப்ப கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கடைக்கு போட்டாலும் ஒரு டப்பாவுக்கு பதினைந்து ரூபா லாபம் வச்சு போட்டாலும் ஐம்பது கடைகளுக்கு கடலை மிட்டாயாயிரம் மட்டுமே கிட்டத்தட்ட எழுநூத்தி ஐம்பது ரூபா ஒரு நாளைக்கு லாபமாக்க முடியும். அதனால கோவிட் டைம்ல அதை விட வேணான்னு அதை பார்த்தோம். அதே மாதிரி இப்ப திருக்குமரன் ஸ்வீட்ஸும் நாங்க பேசிட்டு வந்திருக்கிறோம், எடுக்கலான்ற பேசிட்டு வந்திருக்கிறோம். நம்ம என்னதான் கட்சி சார்ந்து போயிருந்தாலும், என்னதான் நாம யூடியூப்ல பயணிச்சிருந்தாலும் பொருளாதாரம் தான் நம்மளுக்கு கை கொடுக்கும். என்னதான் இருந்தாலும் கடைசியில இவன் என்ன பண்ணா கையாலாகாதவன்ற பேர் எடுத்துடாம இவன் குடும்பத்தை காப்பாத்தலாம் அப்படின்ற பேர் எடுத்துட்டு செத்து போறதுதான் நல்லது. நம்ம உலகத்துல இருக்கிற எல்லாருக்கும் நம்ம காப்பாத்தணுமா எல்லாம் செஞ்சோமான்றதெல்லாம் இல்லாம குடும்பத்தை காப்பாத்தணும்னா அதுக்கு இப்போதைய சூழ்நிலை ஐயா போராடினாங்க. கிட்டத்தட்ட இருபது சதவீத இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தாங்க, நூத்தி எட்டு சாதிக்கு வாங்கி கொடுத்தாங்க, எம்பிசி இடஒதுக்கீடு வந்துச்சு. ஆனால் அந்த எம்பிசி இடஒதுக்கீடு வந்தும் நம்ம பக்கம் இன்னும் கஷ்டப்பட்டு தான் இருக்கு. இன்னும் நம்ம மக்களால வேலை வாய்ப்புக்கு போக முடியல, ஒரு நிறுவனத்துக்கு போக முடியல. எல்லாரும் முதல் தலைமுறை பட்டதாரிகள், ஆங்கில புலமை இல்லைன்றான். எப்படி ஆங்கில புலமை இருக்கும்? காலை காலைல எட்டு மணி வரைக்கும் கீரையை ஆஞ்சி கொடுத்துட்டு பெத்த பிள்ளைக்கு அப்பா அம்மாவுக்கு வேலை செஞ்சுட்டு உறுதுணையா இருந்துகிட்டு அதுக்கப்புறம் பஸ் ஏறி போய் இருபது கிலோமீட்டருக்கு அப்பால இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்கள்ல படிச்சுட்டு போகுது. இது சாதாரணமா ஐயர் வீட்டு பிள்ளைங்களுக்கும் நகரத்துல இருக்கிற தன்னுடைய பிள்ளைங்களும் படிக்கிறதுக்கும் நம்ம வன்னிய சமுதாயத்தை சேர்ந்த பிள்ளைகள் படிக்கிறதுக்கும் நிறைய வேறுபாடு வேறுபாடுகள் இருக்கு. சர்வ சாதாரணமா சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் நம்ம பிள்ளைங்க ஒவ்வொரு படிக்கட்டும் பார்த்து பார்த்து வச்சு கஷ்டப்பட்டு தான் வச்சு செய்யறதா இருக்கு. இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலை என்பது போட்டி உலகமா இருக்கு. அப்ப போட்டி போட்டு முன்னேறணும். படிச்சு முடிச்சோம், வேலை கிடைக்கலையா, வேலை கிடைக்கலன்னா அடுத்து ஏதாவது தொழில இறங்குங்க. எனக்கெல்லாம் தெரிஞ்சு நான் வேதனையோடய பதிவு பண்றது என்னன்னா, நம்ம வீட்டு பிள்ளையோட பசங்களுக்கு பசங்களுக்கு குறிப்பா பெண்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடறோம். பசங்களுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டான்ட்டான், பசங்களுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டான். என் ஊர்ல எனக்கு தெரிஞ்சு ஒரு குடும்பத்துல மூணு பிள்ளைன, மூணு பெண் பிள்ளைகள்னு, அண்ணங்காரன் குடும்பத்தை பாதுகாக்கணும். பதினேழு வயசு. அப்ப அவன் நானூத்தி சுற்று மார்க் டென்த்லயே எடுத்திருந்தான். பன்னெண்டாவது படிக்கிறதுக்கு முடியல. நானூத்தி சுற்று மார்க் எடுத்தவன் பன்னெண்டாவது படிக்க முடியல. கீழே இருக்கக்கூடிய மூன்று பெண் பிள்ளைகளை காப்பாத்தணும், கரணையை தூக்கிட்டு தொழில் பண்ண போயிட்டான், கொத்து வேலைக்கு போயிட்டான். மூணு பொம்பளை பிள்ளைய பாக்க காப்பாத்தணுமேட்டு குடும்ப வறுமையினால மூணு பொம்பளை பிள்ளைய உடனே கட்டி கொடுக்க முடியாம அவனும் படிக்க வச்சுட்டான். எல்லா டிகிரியும் வாங்கிடுச்சுங்க. டிகிரி வாங்கி அந்த கொத்து கொத்து வேலை செஞ்சுட்டான். தன்னுடைய மூணு தங்கச்சியை படிக்க வச்சான். மூணு தங்கச்சியை படிக்க வச்சு நல்ல மாப்பிளையும் கட்டி கொடுத்தான். ஆனா இவனுக்கு பொண்ணு போக பொண்ணு கேட்டு போறப்ப மாப்பிள்ளை படிச்சிருக்கிறானா, மாப்பிள்ளை கொத்தனார் வேலை தானே செஞ்சிருக்கிறான் அப்படின்னு பெண் பெண் பார்க்கிற இடத்துல சொல்லுவாங்க, அது பொண்ணு வீட்டுக்காரங்களே அது உண்மைதானே, நான் பொண்ணு கொடுக்குற இடத்துல நல்ல இடத்துல கொடுக்கணும்னு. ஆனா அந்த பொண்ணு சொல்லுது இல்ல, அவங்க வீட்டுல இதே கொத்து வேலை செஞ்ச அண்ணன் ஒருத்தன் இருக்கிறான். இப்படியாத்தான் வன்னியர் சமுதாயத்துடைய ஆண்களுடைய நிலைமை இருக்கு. அந்த குடும்பத்தினுடைய பாரத்தை சுமக்கிற சுமைதாங்கிகளா வன்னியர்கள் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. நம்ம பல இடங்கள்ல இந்த இப்பெல்லாம் கூலி வேலை செஞ்சு ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாயால குடும்பத்தை ஓட்டவே முடியாது. திடீர்னு ஒரு செலவு வந்தா கூட நம்மளால பாதுகாத்துக்க முடியாது. அதனால இப்ப நிறைய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அத்தனையுமே நம்ம திருப்திகரமாக செய்யக்கூடிய வாய்ப்புகள். இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி ஒரு புடிமானம் தான் இது. இது இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு புடிமானமா நான் பார்க்கிறேன். இதுல இருந்து நிறைய பேர் இப்ப வந்தோம் பார்த்தோம் ஏதோ பொருளை வாங்கணும் அப்படின்ட்டு கடந்து போய் விடாம இதுல இருந்து என்ன சந்தைப்படுத்துற வாய்ப்பு இருக்கு. நீங்க திருப்பூர்ல இருந்து இதை தயாரிக்கிறீங்களா, நான் கடலூரை வணிகம் பண்றேன். நீங்க இதை தருமபுரியில தயாரிக்கிறீங்களா, நான் அரியலூரை வணிகம் பண்றேன்னு விரிவடைறதுக்கான வழியை பாருங்க. நீங்க ஒரு நாடார் சமுதாய மக்கள், அவர்களையும் நம்ம பாராட்டணும். நாடார் சமுதாய மக்கள் நம்ம கத்துக்கிறதுக்கு நிறைய இருக்கு. சொல்லுவாங்க, நாடார ஆஹ் பார்த்தாலே தீட்டுன்னு, சாணான பார்த்தாலே தீட்டு, பறையர்களை தொட்டா தீட்டு, சாணார பார்த்தாலே தீட்டுன்ற ஒரு வாசகம்லாம் இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப சொன்னா அதை நம்மளை பார்த்து சிரிப்பாங்க, நீ வந்து எங்களை சொல்ல வந்துட்டியாடான்ட்டு. இன்னைக்கு அண்ணாச்சி தான் கூப்பிடுறோம், ஐயரா இருந்தாலும் அண்ணாச்சி கடையில போய் வாங்கிட்டு வாங்கடான்னு தான் சொல்றோம். அதனால எப்படி அதை வணிகப்படுத்த முடியும், எப்படி அதை சந்தைப்படுத்த முடியும், நம்ம எதுல போகலாம் என்பதை தெரிஞ்சு அவங்க அதுல பயணப்படுறாங்க. அந்த மாதிரி நம்ம வன்னியர் சமுதாய மக்கள் என்னைக்கு வணிகத்தின் பக்கமும் தொழிலின் பக்கமும் திரும்புறாங்களோ அன்னைக்கு தான் இந்த சமுதாயத்தினுடைய எழுச்சி இருக்குமே தவிர்த்து அதை கடந்த அண்ணன் சொல்லியிருந்தாரு, நம்ம ஜெயலட்சுமி கடல்மட்டை அவருடைய நிறுவனம் சொல்லியிருந்தாரு, நம்ம மக்கள்லாம் சாராயத்துக்கு கஞ்சாவுக்கு அடிமையாகிறாங்க. உண்மையாலுமே மனவேதனையா தான் இருக்கு. எங்க பகுதியிலெல்லாம் பதினொன்று வயது பருவ இளைஞர்கள், எனக்கு அடுத்த பதினஞ்சு வருஷத்துல இந்த சமுதாயம் எப்படி இருக்க போகுதுன்றது இன்னைக்கே கண்ணு தெரியும். பதினொன்று வயது இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு போதை வஸ்துக்கு அடிமையாகி போயிட்டு இருக்கிறாங்க. மத்தவங்களாம் ஓடிட்டு இருக்கிறான். நம்ம யார நமக்கு நம்ம யார போட்டியா நினைக்கிறோம், நம்ம யார யாருக்கு மேல நம்ம இருக்கிறோம் நினைக்கிறோமோ அவர்கள் மேலே மேலே இருந்து வந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம அவரோட குத்தங்கள் எல்லாம் எந்த பயனும் இல்லை. நாம எப்ப மேலே எங்க போறோம்? அவன் ஒண்ணுல இருக்கான்னா அவன் ரெண்டாயிரத்துக்கு வரதான் பார்ப்பான். நம்ம நாலுல இருக்கோம், நம்ம அஞ்சாயிரத்துக்கோ ஆறாயிரத்துக்கோ போறோன்ற அடுத்த படிக்கட்டுக்கு போறதுக்கான முயற்சி தான் பாக்குறோமே தவிர அடுத்த வட்ட சண்டை போட்டு இருக்கிற வேலையை விட்டுட்டு நாம முன்னேறத்துக்கான வழியை பார்க்கலாம். அதற்கு மிகப்பெரிய வாய்ப்பை இந்த மோகன் அவர்கள் நிச்சயமா அவர்களாம் மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கணும். இந்த மாதிரியான முயற்சியை யாரும் எடுக்கல. ஆண்டாண்டு காலமும் ஒவ்வொரு ஆண்டும் செய்யுங்க. வாய்ப்பு கிடைச்சதுன்னா திருவண்ணாமலை மட்டும் இல்லாம ஒரு பல இடங்களை விரிவுபடுத்துனீங்கன்னா நல்லா இருக்கும். கடலூர்ல செய்யறதுக்கான முன் வந்தீங்கன்னா அதற்கான ஏற்பாடுகள் நாங்க செய்ய தயாரா இருக்கிறோம். இது ஏன்னா பறந்து விரிந்து, ஏன்னா சமுதாயம் என்பது கடைகோடி கன்னியாகுமரி வரைக்கும் பறந்து இருந்திருக்கக்கூடிய சமுதாயம். இன்னைக்கு கோவில்பட்டியிலேருந்து நம்மகிட்ட பேசுவாங்க. நம்மள்ட்ட ஏன் கோவில்பட்டி வைகோடைய சொந்த ஊர்ல இருந்து, வைகோடைய சொந்த ஊர்ல பெரும்பான்மையாக வாழக்கூடியவர்கள் வன்னிய சமுதாய மக்களா இருக்கிறாங்க. வைகோடைய சொந்த ஊர்ல அங்கேருந்து பேசுவாங்க, அங்கேருந்து தான் பேசுவாங்க. பறந்து விரிந்திருக்கு அண்ணன் இருக்கும்போது நம்ம சொல்லக்கூடாது, அண்ணனுக்கு பறந்து விரிந்திருக்கக்கூடிய சமுதாயத்தை அந்த சந்தைப்படுத்துவதையும் பறந்து விரிந்து நம்ம சந்தைப்படுத்தல பெரிதாக்கும். நம்மள்ட்ட எதுவும் இல்லை, எல்லாமே இருக்கு. அந்த வாய்ப்பை பயன்படுத்திப்போம். இந்த குடிமானத்தை நம்ம கொடுத்த இந்த சோழர் வணிகமலை சங்கத்திற்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னொன்னு, இங்க இருக்கக்கூடிய அத்தனை ஸ்டாலையுமே எங்கால முடிஞ்ச ஒரு உதவியா எல்லாரையுமே ஒரு விளம்பரப்படுத்துறதுக்கு தயாரா இருக்கிறோம். ஒவ்வொரு காணொலியின் போதும் ஒரு மூணு சேனல் இருக்கு. மூணு சேனல் ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு லட்சம் பார்வையாளர், மூணு லட்சம் பார்வையாளர் எட்டிடுது. பறந்து விரிந்திருக்கக்கூடியதா இங்க இருந்து இங்க இருக்கிறவங்களே பல பேரும் பார்த்திருந்தீங்க. ஆஹ் எல்லாருடைய விசிட்டிங் கார்டையும் வாங்கி வச்சிருக்கிறேன். எங்களால முடிஞ்ச உதவியா ஆஹ் பிரசுரிக்கலாம். அதுல ஒண்ணும் தடை இல்லைன்னா ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. உங்கள்கிட்ட கேட்டுக்காம உரிமையோட நாங்க பிரசுரிச்சுக்கிறோம். ஆஹ் இங்க இருக்கக்கூடியவர்கள் அணிக அருகாமையில் இருக்கக்கூடியவங்க தேவைப்பட்டுச்சா அவங்கள பயன் தொடர்பு கொண்டுக்குங்கன்னு. அதுல யாருக்காவது சங்கடங்கள் இருந்துச்சு வேணாம் இந்த சேனலை பிரசுரிக்க வேணாம்னு சொன்னீங்கன்னா சொல்லிடுங்க. நாங்க அவங்கள நிறுத்திக்கிறோம். நன்றி.
அன்பு தம்பி வாழ்த்துக்கள்.
வணக்கம்.
நம்ம டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கம்பெனி தான் நடத்திட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே.
திருவண்ணாமலை. அருண்.
ஓ அருண் சத்யா. ஓகே. கண்டு கண்டு கண்டு.
ரொம்ப ஆசை. முப்பத்தி இருபது ஐபிஎஸ் ரெண்டாவது இருபது வயசுல ஐபிஎஸ் கிடையாது. தம்பி ஒரு தகவல் தெரியுமா தெரியுது. அவருடைய அவருடைய திருமணம் செய்தவர்
ஓ
ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி உபயோகித்தார். ஒரே குடும்பத்திலே கிட்டத்தட்ட ஒரு எவ்வளவு புண்ணியம் செய்து கொண்டதே. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு காலமாகும்போது ராஜேந்திர அவர்கள் இரண்டாம் பாடியிருக்கிறார். அந்த வன்னியர் குடும்பங்களுக்கு மணிவர்கள் அதையும் அவருக்கு அவர் அந்த அளவுக்கு புண்ணியம் செய்திருக்கிறார். ஒரு நூறு ஆண்டுகளுக்கு பிறகு அந்த குடும்பம் தழைத்திருக்கிறது. புண்ணியம் எந்த அளவுக்கு நம்மை காக்கும் என்பதற்கு அவருடைய வரலாறு ஒரு வழிகாட்டியாக இருக்கிறது. தமிழர்களுக்கு வாழ்த்துக்கள். தம்பி யூடியூப் சேனல் மட்டுமல்ல, அவர் எடுத்திருக்க அந்த சோழ பிசினஸ் ஒரு மிகப்பெரிய தொழிலாக வர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்.
நன்றி நன்றி.